Hi hello friends, chicken gravy ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதில் செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம், ரைஸ்க்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதக்கணும். முக்கியமாக நல்லா வதங்கினதும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இன்னும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரும். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லாட்டினா கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலானா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த தயிர் வந்து நம்ம சேர்த்ததே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இந்த கிரேவி. இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் பீஸாக கட் பண்ணி தான் வாங்கினேன், அதை சேர்த்துடலாம். நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துட்டு இந்த சிக்கனை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த கிரேவி கூட நல்லா வதக்கி விடுங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, சிக்கன்லேயே தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. 10 நிமிஷத்துல சிக்கன்ல நல்லா தண்ணிலாம் விட்டு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைம்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, ஒரு 2 பச்சை மிளகா 2ஆ கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷத்துல கிரேவி கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் செமி கிரேவி ஆயிருக்கும். நம்ம கிரேவி வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம சூடான சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம், ரைஸ் இது எல்லாத்துக்கூடவுமே நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.